வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கான புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை நட்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு இந்த மாதம் பிறக்கும் பொழுது கிரகங்கள் எங்கே அமர்ந்திருக்கின்றன என்பதை இப்பொழுது பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கத்தில் தான் இந்த மாதமே பிறக்கிறது. சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் 8ஆம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு பெரிய அளவில் எதுவும் பாதிப்புகளை தந்துவிடாது. அதே நேரத்தில் இடமாற்றம், வேலை மாற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து சனீஸ்வர பகவானை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஏழை எளிய மக்களுக்கு உதவுங்கள். அதே நேரத்தில் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்கர இயக்கத்தில் இருந்தாலும் உங்கள் ராசிக்கு 7-8 இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் வக்கரம் பெறக்கூடிய சூழ்நிலையில் பல நல்ல காரியங்களும் நடக்கும். அதாவது திட்டமிடாத காரியங்களில் வெற்றி கிடைத்துவிடும். கடன் இருந்தால் அந்த சுமைகள் எல்லாம் குறையும். அதே நேரத்தில் உத்தியோகத்தில் இருந்தீர்கள் என்றால் உயர் அதிகாரிகளால் சில தொல்லைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மறைமுக எதிரிகள் உருவாவார்கள். ஆனால் முடிவில் வெற்றி என்பது உங்களுக்குத்தான். கன்னிராசியில் புதன் உச்சம் பெறக்கூடிய சூழ்நிலையில் உங்கள் ராசிக்கு 3, 12 இந்த 2 இடங்களுக்கு அதிபதியானவர் அவர். சகாய ஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெறுவது நல்ல நேரம் என்றுதான் சொல்ல வேண்டும். இது மாதிரியான காலகட்டங்களில் உங்கள் வீட்டிற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தருவார். துலாம் ராசிக்கு சுக்கிரன் சென்று அமரக்கூடிய சூழ்நிலையில் அது அவருக்கு சொந்த வீடாகவே இருப்பதால் உங்கள் ராசிக்கு 4, 11 இந்த 2 இடங்களுக்கும் அதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானத்தில் பலம் பெறும் பொழுது நல்ல காரியங்கள் யாவும் இல்லத்தில் நடைபெறும். இதுவரை இருந்த தயக்க நிலைகள் எல்லாம் போய் மிக சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்பட தொடங்குவீர்கள். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆடை ஆபரணங்கள் அதிகமாக சேரும். புரட்டாசி 20ஆம் தேதி துலாம் ராசியில் சென்று புதன் அமரப்போகிறார். அவர் அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து உங்களுக்கு புத சுக்கிர யோகத்தையும் உருவாக்கி தருவார். சகாய ஸ்தானாதிபதியான புதன் பலம் பெறும் இந்த நேரத்தில் தொட்ட காரியங்களிலெல்லாம் வெற்றி கிடைக்கும். அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் முதல் 3 வாரங்கள் கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதி அற்புதமான பலன்களை வாரி வழங்கிவிட்டு சென்றுவிடும். பொது வாழ்வில் இருந்தீர்கள் என்றால் புகழ் கூடும். நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாம் மாதத்தின் கடைசியில் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். பல பாராட்டுகள், பண உயர்வு, உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. கடகராசி அன்பர்கள் நிம்மதியான ஒரு போக்கை மாதத்தின் கடைசியில் அடையலாம். இது போன்ற அற்புதமான பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.